அரண்ட குணம் பிள்ளைகளுக்கு காத்து கருப்பு, பெண் பிள்ளைக, வயசான பிள்ளைகளுக்கு, வயதானவங்களுக்கு இது போன்று தீ வினைகள் ஏதாவது சாடி நிற்குது அப்படின்னா நம்ம குலசாமியோட அருளால் நாம் எப்படி நாம் வீட்டிலையே நம்ம சரி பண்ண முடியும்? சாமியாடிகள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். சாமியாடிகளுக்கு தான், சாமியாடிகள் தான் இதை செய்வாங்க, சாமியாடிகள் தான் இதை செய்யணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு சில நேரங்களில் சாமியாடிகளை வந்து நம்மளால் பார்க்க முடியலை, ரொம்ப வெகு தூரத்தில் இருக்கோம், நம்ம வீட்டில் நம்ம குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, பயந்து பயந்து அழுகுது, தூங்க மாட்டுது, காற்று கருப்பு வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது, வீட்டில் ஒரு மாதிரி ஒரு அமுக்கிற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி ஒரு மூச்சு திணறலாக இருக்குது, இரவு நேரங்களில் சரியாக தூக்கம் வரலை, இது போன்று அச்சாட்டம் அசலாட்டம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாரும் உங்கள் வீட்டில் உங்கள் குலசாமியை நினச்சி நீங்கள் செய்கிற செய்முறை விளக்கம் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அதாவதுங்க, நம்ம கிட்ட இருக்கிற அந்த காற்று, அந்த கருப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த பில்லி சூனியம் செய்வினை பேய் பிசாசுன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் ஒரு உருவமாக இருக்கிற காற்று கருப்பை நாம் எப்படி சரி பண்ண முடியும், நம்ம வீட்டில் நம்மளுடைய குலதெய்வத்தோட அருளால் நாம் எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு தான் இன்னைக்கு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரிங்க, குலதெய்வம் இருக்குது, மலை போல நாம் குலசாமியை நினைக்கிறோம். என் பிள்ளைக்கு ஒரு சில இது மாதிரி காற்று கருப்பு இருக்குது, ரொம்ப வந்து ஒரே அழுக, பயந்து அழுக, ஒரு மாதிரி கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்குது, சின்ன பிள்ளையாகவும் இருக்குது, பெரிய பிள்ளையாகவும் இருக்குது, பெரியவங்களுக்கு கூட இருக்குது. அப்படி இருந்தால் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் செய்முறை விளக்கம். இதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா, நிறை குடத்தில் இது மாதிரி தண்ணீர், ஒரு எலுமிச்சங்கனி, ஒரு விளக்கு பக்கத்தில் போட்டுக்கோங்க. அதே சமயம் இந்த ஒரு சின்ன ஒரு தீர்த்த கும்பாலில் தீர்த்தம், ஒரு சின்ன துண்டு, பக்கத்தில் விபூதி. சரிங்க, இப்போ இந்த இடத்துல இந்த நிறை குடத்தில், அந்த நிறை குடத்தில் மோந்த இந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணீரைத்தான் நாம் நம்ம சாமியை நினச்சி நம்ம தெய்வத்தை பரிபூரணமாக அழைச்சி, இது சாமியாடியும் செய்யலாம், நீங்களும் செய்யலாம். அப்போ நம்ம தெய்வத்தை, உங்களுடைய தெய்வத்தை நீங்கள் பரிபூரணமாக அழைச்சி நீங்கள் விபூதியை பிடிச்சி அந்த விபூதியை நீங்கள் இந்த தண்ணீரில் நீங்கள் போட்டு குழந்தைகளுக்கு அந்த துண்டால் மந்திரிச்சு இந்த நீங்கள் தண்ணீரை அடித்து அந்த குழந்தைகளுக்கு படுக்கும்போது தலையினுக்கடியில் இந்த எலுமிச்சங்கனியை வைக்கணும்.
அதுலேயும் சரியாகலை அப்படின்னா கொஞ்சம் பெரியவங்களாக இருக்காங்க அப்படின்னா இதே மாதிரி கொஞ்சம் பெரியவங்களுக்கு வயசு பிள்ளைகளுக்கு அதே சமயம் ஒரு மாதிரி ஒரு சில பேய் பிசாசு இது போன்று யாரையாவது காற்று கருப்பு சாடி நிற்கிற பெரியவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதே மாதிரி இந்த தண்ணீரில் இத்தனை பொருட்களை இதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறத அப்படியே வச்சு அதில் ஒரு நீங்கள் ஒரு சூடத்தை பொருத்தி அந்த சூடத்தை குலதெய்வத்தை பரிபூரணமாக நினச்சி அந்த சூடம் அணைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் விபூதியை போட்டு இந்த தண்ணீரை நீங்கள் அவங்க மேலே அடிச்சிங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கிற காற்று கருப்பு விலகும், குழந்தைகளை அண்டி நிற்கிற அந்த அச்சாட்டம் அசலாட்டம் இது எல்லாம் விலக்கி கொடுக்கும். சரிங்க, இதை எப்படி செய்யறது? முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் பரிபூரணமாக நினச்சிக்கிறணும். குலதெய்வத்தை நீங்கள் பரிபூரணமாக நீங்கள் நினைக்கும் போது மனசில் எப்படி நினைக்கணும்? ஐயா, ஆதியில் இந்த கொம்பு இந்த தொப்புள் கொடி வளர்ந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நீ எங்களை காத்து வர்ற. ஆனால் இப்போ எங்களை ஒரு சில தீவினைகள் சாடி நிற்குது. அது செய்வினையா பிள்ளையா ஏவலா சூனியமா காத்தா கருப்பா என்னன்னு எங்களுக்கு தெரியல. என் பிள்ளைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு, நீ இதை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு பரிபூரணமாக நீங்கள் நினச்சி என்ன பண்ணணும்? இந்த விபூதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த விபூதியை, இந்த விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த விளக்கு தான் உங்களுடைய குலதெய்வமாக நீங்கள் வணங்கணும். குலதெய்வமாக பரிபூரணமாக அந்த விளக்கை நீங்கள் உங்கள் குலதெய்வமாக நீங்கள் நினச்சி அந்த விபூதியை அந்த விளக்கில் காட்டி, அந்த விபூதியை அந்த தண்ணீரில் போடணும். இந்த தண்ணீரில் இப்படி போடணும். இப்படி தண்ணீரில் நீங்கள் போட்டு இந்த எலுமிச்சங்கனியை, அதே எலுமிச்சங்கனியை இதே விளக்கில், இந்த விளக்கில் குலதெய்வத்தை நினச்சி அந்த விளக்கில் உங்கள் குலதெய்வத்தமாக நினைக்கிற அந்த விளக்கை 3 தடவை நீங்கள் சுற்றி இதை கையில் நீங்கள் வச்சுக்கிறணும். வச்சுட்டு அந்த பயந்த அந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைய கூப்பிட்டு அந்த குழந்தைய இதே போன்று ஒரு துண்டு எடுத்து, குழந்தையாக இருந்தாலும் சிறு பிள்ளையாக இருந்தாலும் அந்த துண்டை எடுத்து அவங்கள இதே போன்று அந்த குழந்தைய இந்த பக்கம், அதாவது அந்த குழந்தை முகத்தை பார்த்து இதே மாதிரி நீங்கள் அந்த துண்டை வீசணும். இதே மாதிரி அவங்க முகத்தில் வீசி அதை ஒரு உதறு உதறணும், ஒரு உதறு உதறணும், ஒரு உதறு அதே மாதிரி உதறணும். இதே மாதிரி நீங்கள் 3 தடவை நீங்கள் அதை செஞ்சதுக்கப்புறம் இந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணீரை கையில் ஊற்றி அந்த குழந்தையோட முகத்தில் நீங்கள் அடிக்கணும். அடிச்சுட்டு இந்த எலுமிச்சங்கனியை நீங்கள் அந்த குழந்தையோட கையில் கொடுத்து அந்த 3 நாள் அந்த குழந்தை பக்கத்துலேயே இந்த எலுமிச்சங்கனி நீங்கள் பக்கத்தில் இருக்கணும். இந்த எலுமிச்சங்கனிங்கிறது இது கனியாக இருக்காது, உங்களுடைய குலதெய்வமாக உங்கள் குழந்தை பக்கத்தில் இருக்கும், அது காத்து நிற்கும். அதனால இது குழந்தைகளுக்கு சரி. இதை விட ஒரு பெரிய ஒரு தீய சக்திகள், காத்து கருப்பு, ஒரு பெரிய வயசானவங்களை தொற்றுக்கு, அவங்களை எப்படி சரி பண்ண முடியும்? இதே தான் இதில் என்ன பண்ணணும், முதல்ல எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சு இப்போ ஒரு சூடத்தை பொருத்தி, ஏன் அப்படின்னா அவங்க மேலே நிற்கிற அந்த ஒரு தீய சக்தி ரொம்ப உக்கிரமாக ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வம் ஊக்கமாக நின்று அவங்க உடம்புக்குள்ளே இருக்கிறத உருவி எடுக்கணும். அந்த உருவி எடுக்கிறதுக்கு தான் இந்த சூடம். இந்த சூடமாக அந்த இடத்துல அந்த தண்ணீரில் கலந்து அந்த சூடத்தோடு அந்த சக்தியாக மாறி அவங்க முகத்தில் படும்போது அது எப்படி சொல்கிறது அப்படின்னா அந்த உடலில் சரி அந்த உள்ளத்தில் இருக்கிற அந்த தீய சக்தியை பிரித்து எடுத்து அதை வெளியே பிடுங்கி எரிஞ்சிடும். அதுக்காக தான் இப்போ நாம் இதை செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யறது அப்படின்னா பெரியவங்களுக்கு இதே மாதிரி ஒரு சூடத்தை கையில் எடுத்து அந்த சூடத்தை இதே மாதிரி தெய்வத்தை நினச்சி அந்த தண்ணியில் போடணும். தெய்வத்தை பரிபூரணமாக நீங்கள் நினைக்கணும். பாருங்கள், தெய்வ சக்தி இருந்துச்சு அப்படின்னா அந்த சூடம் தண்ணியில் விளக்கில் இப்படி எரியும் பாருங்க. இதே மாதிரி தண்ணீரில் அந்த சூடம் பரிபூரணமாக எரியும். ஏன்? உங்கள் தெய்வம் அந்த இடத்துல பேசும். அந்த இடத்துல அந்த தண்ணீரில் சூடம் எரியலை, அங்கே இருக்கிற அந்த எந்த அளவு அந்த சக்தி இருக்கோ அந்த சக்திக்கு அங்கே மாற்று மருந்து உங்களுடைய குலதெய்வம் அந்த தண்ணீரில் தயார் செய்யும். அதான் பாருங்க, தண்ணீரில் அந்த சூடம் எவ்வளவு நேரம் எரியுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய குலதெய்வம் உங்க கூட பரிபூரணமாக நிற்குது, உங்க மேலே இருக்கிற பிரச்சனையை காத்து கொடுக்குது அப்படிங்கிறது அர்த்தம். நல்லா எரியட்டும், எரியிற அளவு நல்லா எரியிற அளவு. ஒரு சில நேரங்கள்லாம் வேகமாக சுத்தம், அதனுடைய உக்கிரம் அதிகமாக இருந்தாலும் அதனுடைய சுத்தம் அதிகமாக இருக்கும். அப்போ அதை வச்சே கண்டுக்கிருவாங்க சாமியாடிகளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ இந்த சூடை நல்லா எரியணும், நல்லா எரிஞ்சு வந்து அதே சமயம் இந்த சூடை எரியும் போது நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் பரிபூரணமாக நினைக்கணும். இப்போ காத்து கருப்பாக இருந்தாலும் அச்சாட்டம் அசலாட்டமாக இருந்தாலும் பில்லியாக சேவலா செய்வினையாக ஏவலாக எப்பேற்பட்ட கெட்ட தீய சக்திகளாக இருந்தாலும் குலதெய்வத்தோட அருளால் அதை பரிபூரணமாக நினைச்சு கொடுக்கணும். மாந்திரீக தாந்திரீக தெய்வங்கள், கட்டுக்கு எதிர்கட்டு, மந்திரத்துக்கு எதிர்மந்திரம், வினைக்கு எதிர்வினை செய்யும் எல்லா தெய்வங்களும் இந்த இடத்துல வந்து நின்று சிவனோட அம்சம், அதே சமயம் அந்த பேச்சியோட அம்சம், மருத்துவச்சி பெரியாச்சியோட அம்சம், மருத்துவ தெய்வங்கள், ஆண் தெய்வங்களும் பெண் தெய்வங்களும், சுடலமாடல்ல இருந்து முத்தையால இருந்து சின்னையில இருந்து எத்தனை தெய்வங்கள், லாட சன்னாசி, வேல சன்னாசி, தன்னாசி, சித்தர் பெருமக்கள், எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அத்தனை தெய்வங்களும் இந்த எல்லையில நீங்க வந்து நின்று இங்க இருக்கிற இந்த காத்து கருப்பு இந்த வீட்லையும் சரி, இந்த பிள்ளை மேல இந்த மனுஷன் மேல நிக்கிற காத்து கருப்பை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நீங்க பரிபூரணமா நீங்க நினைக்கிற அந்த நினைச்சு உங்க சாமியை நீங்க அழைக்கும் போது தெய்வம் பரிபூர்ணமாக அந்த தண்ணீரில் எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மருந்தாக, ஒரு தீர்த்தமாக மாறி இந்த தண்ணீர் அவங்க மேல அடிச்ச கணம் அவங்க மேல இருக்கிற எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும் அவங்கள விட்டு விலகும். பாருங்க, தண்ணீர்ல அந்த சூடை எவ்வளவு நேரம் எரியுது. ஏன்? தெய்வம் இந்த இடத்துல நின்று பேசுது, உங்க கூட நிக்குதுன்னு அர்த்தம். அதே சமயம் அந்த சூடை ஒரு சில நேரங்கள்ல அந்த சூடம் தண்ணிக்குள்ள போட்டு அமர்ந்துடலாம் எரியாது. அப்ப அந்த நேரத்துல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, உங்க தெய்வம் விலகி நிக்குது, இல்ல அந்த அந்த உங்களுடைய தெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கல, இல்ல அப்படின்னா அந்த தீய சக்தி அந்த இடத்துல ஊக்கமா நிக்குது அப்படின்னு அதை வேற முறையில தான் நம்ம சரி பண்ண முடியும். இப்ப இந்த சூடம் பாருங்க, இன்னும் பாருங்க, அது எவ்வளவு நேரம் எரியுதுன்னு பாருங்க. இந்த சூடை எரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இதே மாதிரி உங்க குலதெய்வத்தை நினைச்சு விபூதியை எடுத்து இந்த விளக்காக பாவிச்ச அந்த விளக்குல பரிபூரணமா உங்க குலதெய்வமா நினைச்சு அந்த விபூதியை பிடிச்சி நீங்க நல்லா உறக்க ஓங்கி உங்க சாமியை நினைச்சு இந்த சூடம் அணைந்ததுக்கு அப்புறம் நீங்க அந்த தண்ணீர்ல போட்டு நீங்க அந்த தண்ணீரை அவங்க மேல முகத்துல நீங்க தெளிக்கணும். அதே சமயம் கொஞ்சோண்டு குடிக்க கொஞ்சோண்டு கொடுக்கணும். கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த எலுமிச்சங்கனி இருக்கு பார்த்தீங்களா, அந்த எலுமிச்சங்கனியை அவங்க கையில நீங்க கொடுத்து 3 நாள் மடியில வைக்கணும். அதாவதுங்க இது ரொம்ப விசேஷமான என்னன்னு பாருங்க. அந்த சூடை எவ்வளவு தூரம் எப்படி சுத்தி சுத்தி அந்த தண்ணீரில் எவ்வளவு தூரம் அங்கே உங்க குலதெய்வம் எவ்வளவு தூரம் நின்று இந்த இடத்துல சாமி பேசுறதுனால தான் சூடு அவ்வளவு நேரம் எரியுது, இவ்வளவு நேரம் எரியாது. இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம் இது உண்மையான விஷயம். நம்ம சாமி நமக்கு கற்றுக் கொடுத்த நம்ம பிள்ளை குட்டிகளை காக்க, நம்மை சாடி நிற்கிற நம்மளுடைய காத்து கருப்புகளை நம்மளுடைய குலதெய்வத்தோட அருளால காக்கிறதுக்கு நம்ம சாமி நமக்கு காட்டி கொடுத்து கூட நிக்குது. அதுல இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ணி கொடுக்குதுன்னு அர்த்தம். அந்த சூடம் எரியறதுலயே நாம் அதை நாம புரிஞ்சுக்கிறணும், நீங்களும் புரிஞ்சுக்கிருவீங்க. இதை யாரு செய்யலாம்? சாமியாடிகள் மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, எல்லாரும் செய்யலாம். தெய்வத்தை உண்மையும் நேர்மையுமா நேசிக்கிற எல்லா மக்களும் செய்யலாம். உங்க வீட்டில் உங்க பூஜை அறையில நீங்க பரிபூர்ணமாக நீங்க செய்ய முடியும். இதே தான் டம்ளர்ல தண்ணீர், அதே சமயம் அந்த சூடம், அதே சமயம் ஒரு விளக்கு, ஒரு எலுமிச்சங்கனி, ஒரு தீர்த்த கும்பா, விபூதி, இது எல்லாத்தையும் வச்சுட்டு அந்த சூடம் இப்போ அணையிற தருவாயில வந்துருச்சு. அணைந்ததுக்கு அப்புறம் நீங்க பிடிச்சி நீங்க உங்க கையில உங்க குலதெய்வமா நீங்க உருவேற்றி வச்சிருக்கிற இந்த விபூதி அந்த தண்ணியில நீங்க போட்டதுக்கு அப்புறம் உடனுக்கு உடனே லேட் இல்லாம, அதாவது என்ன சொல்றதுன்னா கால தாமதம் இல்லாம எடுத்து அவங்க முகத்துல அடிச்சு கொஞ்சோண்டு குடிக்க அவங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த எலுமிச்சங்கனியை உடனே கையில கொடுத்துடணும். 3 நாள் அவங்க கையில இருக்கணும். அதாவதுங்க இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, மாந்திரீக தாந்திரிகங்களுக்கு எதிராக நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு கற்றுக் கொடுத்த, நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த, நம்மளுடைய குழந்தை குட்டிகளை நாமளே காக்கிறதுக்கு உண்டான நம்ம முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு வித்தை தான் இப்போ நான் உங்களுக்கு அன்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இருக்கிற இடம், இதை செய்கிற இடம் சுத்தமாக இருக்கணும். அதே சமயம் நீங்கள் ஒரு மனமாக உங்கள் சாமியை நீங்கள் பரிபூரணமாக நீங்கள் நினைக்கணும். அப்படி நினைச்ச உடனே அந்த தெய்வத்தோட அனுகிரகம் கிடைச்சாதான் இந்த சாங்கியம் சாத்தியம். உங்க மேல இருக்கிற, உங்க பிள்ளை மேல இருக்கிற, உங்க எல்லையில உங்க வீட்டில் இருக்கிற எந்த ஒரு தீய சக்திகளாக விலகும். இதை நீங்க உங்க பிள்ளைங்க மேலையும் அடிக்கலாம். அதே சமயம் வீட்டில் தீய சக்தி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களும் இதே மாதிரி செஞ்சு இந்த தண்ணீரை வீடு ஃபுல்லாகவும் நீங்க அதை துளிக்கலாம். அப்படி துளிச்சாலும் வீட்டில் இருக்கிற பில்லி சூனியம் செய்வினை ஏவல் எல்லாமே வெளியேறும். இப்ப அந்த சூடம் அமையும், அந்த அணையும் தருவாயில இப்ப சொல்றேன், நீங்க பிடிச்சு வச்சு உருவேற்றி வச்சிருக்க அந்த விபூதியை நீங்க அந்த விளக்குல காட்டி பரிபூரணமா நீங்க உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க நினைச்சு நீங்க அந்த தண்ணீரில் நீங்க போடணும். எப்படி அதை எப்படி நீங்க எப்போது அதை அமருதோ அது வரைக்கும் நீங்க பொறுமையா நீங்க காத்திருக்கணும். அந்த இது அமர்ந்த உடனே அந்த அந்த தண்ணீரில் நீங்க இதே மாதிரி அதை போட்டு இந்த தண்ணீரை எடுத்து கையில் ஊற்றி அவங்க மேலே முகத்தில் சல்லு சல்லு 3 தடவை நீங்கள் அடிக்கணும். அதே சமயம் கொஞ்சம் இந்த தண்ணீரை, இல்லைன்னா வீடாக இருந்தால் இப்படி வீட்டில் இப்படி நீங்கள் தொளிச்சு விடணும். தொளிச்சு விட்டு கொஞ்சம் தண்ணீரை குடித்ததுக்கப்புறம், இது உண்மையும் சத்தியமாக சொல்கிறேன், நேர்மையுமாக சொல்கிறேன், இந்த சாங்கியம் உங்களுக்கு முழுமையாக உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீடு வந்து உங்களை காக்க உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு என்னுடைய குலதெய்வத்தை வணங்கி அன்பர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தண்ணீர் அடித்த உடனே அவங்க பெரியவங்களாக இருந்தால் தண்ணீரை குடித்த உடனே இந்த எலுமிச்சங்கனியை இதே மாதிரி இந்த விளக்கில் காட்டி அதை இந்த எலுமிச்சங்கனி இந்த விபூதியை கொஞ்சம் தொட்டு அதை அவங்க கையில் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா தெய்வம் 3 அவங்க மடியிலிருந்து காத்து அவங்கள காத்து கொடுக்கும் என்பதற்காக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.